ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவுல நம்ம ஆலயத்தில் நடைபெறக்கூடிய ஆடி அமாவாசை சிறப்பு பூஜைகளை பத்தி பார்க்க போறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமது ஆலயத்தில் ஆடி அமாவாசை சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு காலை 5 மணிக்கு கோபூஜையும், காலை 7 மணிக்கு அன்னைக்கு சிறப்பான அபிஷேகமும், காலை 10 மணிக்கு மகா தீபாராதனையும், 11 மணிக்கு அருள்வாக்கு உரைத்தலும், 12 மணிக்கு அன்னதானமும், மாலை 6 மணிக்கு அன்னையை ஊஞ்சலில் அலங்காரம் செய்து தாலாட்டுதல் நிகழ்வும், மாலை 6:30 மணிக்கு மகா பிரத்யங்கிரா சூழினி துர்கா ஹோமமும் நடைபெறுகிறது. அருள்வாக்கு கேட்க விரும்பும் அன்பர்கள் நேரில் வந்து அருள்வாக்கு பெற்றுக்கொள்ளவும். அருள்வாக்கு முன் பதிவிற்கு ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். தயவு செய்து வரக்கூடிய அன்பர்கள் ஆலயம் எங்க இருக்கு, எத்தனை மணிக்கு வரணும், எப்படி அருள்வாக்கு கேட்கணும்ன்ற முறைய முழுசா கேட்டு விசாரிச்சுக்கிட்டு லொகேஷனை வாட்ஸ்அப் மூலியமா வாங்கிக்கிட்டு முன் பதிவு பண்ணிக்கிட்டு அருள்வாக்கு கேட்க வாங்க. இங்க அருள்வாக்கு கேட்கக்கூடியவங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்க, சரியான நேரத்துக்கு வர முடியாம போறதுனால பல பேருக்கு அருள்வாக்கு கிடைக்காம போகுது. தயவு செய்து முன் பதிவு பண்ணிக்கிட்டு இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து அருள்வாக்கு கேளுங்க. எல்லாருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். இது பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவுல அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.